Siddhargal அப்படிங்கிறது இதுதான் வழிமுறை, இதுதான் வரைமுறை அப்படின்னு அவங்களுக்கு எதுவுமே இல்லை. இறைவனை அடைந்தவர்கள் இருக்காங்க. அவருக்கு உதாரணமாக தான் நம்ம அகத்திய பெருமானையும் காகபுஜண்டவரையும் திருவள்ளுவரையும் கூட சொல்ல முடியும். என்னது திருவள்ளுவர் சித்தரா? ஆமாம். மனதார நினைக்கக்கூடிய சித்தர்களை குருவாய் நினைத்து வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். ஓ முருகா, குருமுருகா, அருள்முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலனே, சண்முக சடாச்சரனை கனவிலும் நினைவிலும் நீ காக்க. ஓம் ஸ்ரீம் ஐம் வேல் காக்க. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. சித்தர்கள் மனிதனாய் பிறந்து பல்வேறு விதமான சூட்சம தெய்வ ஆற்றல்களை உணர்ந்து சித்தர்களாய் மாறி இறைவனுடன் இறைவனாய் கலந்தவர்கள்தான் நமது சித்தர்கள். ஆதியில் இருந்தே பல்வேறு விதமான சூட்சமமான வழிமுறையில் சித்தர்கள் இருந்துள்ளார்கள், இருக்கிறார்கள், ஆல்வேஸ் இருப்பார்கள். சித்தர்கள் அப்படிங்கிறது இதுதான் வழிமுறை, இதுதான் வரைமுறை அப்படின்னு அவங்களுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா தன்னுள் இறைவனை கண்டவர்களுக்கு இந்த இயல்பான வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதையுமே அவர்கள் எந்த விதத்திலும் எடுத்துக்கொள்ளவே மாட்டார்கள். சித்தர்கள் காடுகள் இருப்பாங்க, மலைகள்ல இருப்பாங்க, மறைஞ்சு இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. நிறைய சித்தர்கள் இயல்பான வாழ்க்கையிலேயே இருந்திருக்கிறாங்க, இருப்பாங்க. இல்வாழ்க்கையில் இருந்தும் இறைவனை அடைந்தவர்கள் இருக்காங்க. அவருக்கு உதாரணமாக தான் நம்ம அகத்திய பெருமானையும் காகபுஜண்டவரையும் திருவள்ளுவரையும் கூட சொல்ல முடியும். என்னது திருவள்ளுவர் சித்தரா? ஆமாம். 18 சித்தர்கள் இருக்கிறார்கள் என்று ஒரு எண்ணிக்கையில் சொன்னாலும் நவகோடி சித்தர்கள் வாழ்ந்த புண்ணிய பூமி நம் பூமி. அறிவியலையும் தாண்டிய, அறிவியலுக்கும் புலப்படாத ஒரு அறிவியல் சூட்சமத்தை உணர்ந்தவர்கள்தான் நமது சித்தர்களே. சிவனையே முழுமுதற் கடவுளாகவும் தன்னையே ஜீவனாய் சிவனாய் முருகனாய் உணர்ந்தவர்கள்தான் சித்தர்களே. அந்த சித்தர்களை நினைவூறுவதற்காக, சித்தர்களின் வழிபாட்டை அனைவரும் உணர்வதற்காக உலக சித்தர்கள் தினம் என்று ஏப்ரல் 14ஆம் தேதி சித்திரை கனி என்று கூறுகிறார்கள். அதை செயல்படுத்துகிறார்கள். அந்த சித்திரைக்கனி என்று நீங்கள் மனதார நினைக்கக்கூடிய சித்தர்களை குருவாய் நினைத்து வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். ஏனென்றால் சிவனும் ஒரு சித்தரே, முருகனும் ஒரு சித்தரே, நாம் வழிபடும் கடவுள்களும் பல்வேறு விதத்தில் சித்தர்கள் ரூபத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அந்த சித்தர்களின் தெய்வ திருவடிகளை யார் ஒருவர் கடைபிடிக்கிறார்களோ, தெய்வ திருவடிகளில் சரணாகதி அடைகிறார்களோ, அவர்கள் வாழ்வில் சிக்கல்களே இல்லாமல் சீரான ஆனந்தமான வாழ்வை அவர்கள் அவர்களுக்கே அமைத்துக் கொள்ள முடியும். பல சித்தர்களின் அனுபவ ரீதியான சில சூட்சமங்களை என் தனிப்பட்ட வாழ்க்கையில் நான் அனுபவித்துள்ளேன். பல சித்தர்களின் ஆசியையும் பெற்றுள்ளேன். அவர்களின் ஆசிக்கு பிறகுதான் என் பேச்சு, எனது செயல்கள் எல்லாமே மாறி இருக்கின்றது. இன்னும் அவர்களை பற்றி தேடிக்கொண்டே இருக்கின்றேன், ஓடிக்கொண்டே இருக்கின்றேன், நாடிக்கொண்டே இருக்கின்றேன். இந்த ஏப்ரல் 14 சித்திரைக்கனி என்று சித்தர்களுக்குரிய சூட்சமமான ஒரு சித்தர் காப்பு என்ற ஒரு காப்பு இருக்கின்றது. 18 சித்தர்களுக்காக இதை நாம் சொல்லி அன்றைய தினத்தில் வழிபட்டோம் என்றால் நம் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் ஏற்படும். பல சிவ ஆலயங்களில் சித்தர்களின் சூட்சமமான மிக ஆகர்ஷணம் உள்ள ஜீவ சமாதிகள் இருக்கின்றன. ஏனென்றால் அந்த சித்தர்கள் அங்கு இருந்து செய்த பல்வேறு விதமான வழிபாடுகள், பல்வேறு விதமான தெய்வீக ஆற்றல்கள் தான் அங்கு இப்பவும் மிக பெரும் சக்தி நிலையில் இருக்கின்றன. அதற்கு ஒரு உதாரணமாக நாம் சொல்லக்கூடியதுதான் திரு அண்ணாமலையே. நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலையில் எங்கு திரும்பினாலும் சித்தர்கள் தான். அதனால்தான் பௌர்ணமி என்று அத்தனை விதமான ஜனவசியம் அங்கு ஏற்படுகிறது. அத்தனை விதமான மக்கள் அங்கு சென்று மன நிம்மதிக்காகவும் தெய்வத்தின் அருள் பெறுவதற்காகவும் செல்கிறார்கள். அதை தொடர்ந்து நம்ம எந்த கோயிலை மென்ஷன் பண்ணாலும் சரி, பழனியை மென்ஷன் பண்ணோம்னா போகர், மதுரையை மென்ஷன் பண்ணோம்னா மீனாட்சி அம்மன் கோயிலில் சுந்தரர், திருப்பதியை மென்ஷன் பண்ணோம்னா கொங்கணர். இந்த மாதிரி எல்லா கோயில்கள்லையுமே நம்ம தேடி சென்றால் பல அற்புதங்கள் தெரியும். சிதம்பரமலை போனோம்னா நம்மளோட திருமூலர் என்று பல சூட்சமங்கள் இருக்கின்றன. ஸோ அந்த சித்தர்களுக்கான ஒரு காப்பை நான் படிக்கிறேன். இப்போ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் உங்களுக்காக கொடுக்கறேன். அனைவருமே இதை மறக்காம ஒரு முறை அல்லது பல முறை சொல்லி திருநீர் அணிந்து கொள்ளுங்கள். அனைத்து சித்தர்களின் ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். முக்தி கொண்ட மோட்சமது மௌன தீட்சை முனையறிந்து செல்வதற்கு வாழைக்காப்பு, வெத்தி கொண்ட நந்தீஷர் பாதம் காப்பு, வேதாந்த 3000 திருமூலர் பாதங்காப்பு, அட்டமா சித்திக்கும் அகத்தியன் பாதங்காப்பு, அன்பே உருவாக்கும் அகப்பை பாதங்காப்பு, பரம கைலாய குருபோகர் பாதங்காப்பு, கொடுஞ்சீற்ற மாறிட கொங்கணவர் பாதங்காப்பு, சுழிமுனை சூட்சமம் குரு சுந்தரானந்தர் பாதங்காப்பு, இகத்தில் கிரகம் என்ற இடைக்காடர் பாதங்காப்பு, வரும் வாழ்நாள் சிறந்திட வால்மீகர் பாதம் காப்பு, மாயத்தை நீக்கிட மச்ச முனியர் பாதங்காப்பு, முன் கர்மம் நீக்கி ஞானம் காட்டும் முனி கமலர் பாதங்காப்பு, காரியம் உணர்ந்து வெல்ல கருவூரார் பாதங்காப்பு, பாவங்கள் நீங்கிட யோகம் தந்த பதஞ்சலி பாதங்காப்பு, மனப்பாம்பை அடக்கிட பாம்பாட்டி பாதங்காப்பு, தன்னுடல் சிறக்க செடி தந்த தன்வந்திரி பாதங்காப்பு, காலம் அறிந்து வாழ ஞானம் தரும் காசிபர் பாதங்காப்பு, வெட்ட வெளியை உணர்த்திட கடுவெளி சித்தர் பாதங்காப்பு, கோள்குணம் போக்கும் கோரக்கர் பாதங்காப்பு, பரத்தை அறிந்திட ஞானம் போதித்த புலஸ்தியர் பாதங்காப்பு, தேரா மருத்துவம் தெளிந்து உறைந்திட தேரையர் பாதங்காப்பு, வான் உலகில் மனு வாழ சிவவாக்கியர் பாதங்காப்பு, போகத்தை துறந்திட புகழ்ஞானம் தந்த புன்னாக்கீசர் பாதங்காப்பு, நல்ஞான ஜோதியை நலமாய் கூறிய நற்குதம்பை பாதங்காப்பு, அறியாமை இருள் நீக்கிய அமலன் அழுங்குண்ணி பாதங்காப்பு, பூஜா ஞானம் போன்றட புலிப்பாணி பாதங்காப்பு, காலம் கடந்து வாழ கலை கூறிய காக புஜண்டவர் பாதங்காப்பு, கருமம் நீக்கி காலனை வென்றிட காலங்கி பாதங்காப்பு. உலகெங்கும் இருக்கக்கூடிய நவக்கோடி சித்தர்களின் பாதம் காப்பு அனைவருக்கும் அமையட்டும். உலகெங்கும் இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கும் சித்தர்களின் தெய்வ பார்வைகள் கிட்டட்டும். அனைவருமே உலகில் அன்பையும் ஆரோக்கியத்தையும் ஆற்றலையும் தெய்வ நம்பிக்கையையும் ஒற்றுமையையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இந்த அற்புதமான உலக சித்தர்கள் தினத்தில் நான் இதை பதிவு செய்கின்றேன். எல்லாமல குருமார்களே, எல்லாமல சித்தர் பெருமார்களே, எங்கள் அனைவரையுமே ஆசிர்வதித்து வழிநடத்துமாறு இந்த அற்புதமான தினத்தில் வேண்டிக் கொள்கின்றோம். குருவே சரணம், குருவே துணை. அனைத்து சித்தர்களையும் வழிபடுவோம். சிக்கல்களின்றி வாழ்வில் ஆனந்தமாக இருப்போம். நீங்கள் வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய சித்தர்கள் யார் என்பதை கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த காப்பு மந்திரத்தை உங்களுக்காக அனுப்பி விடுறேன். இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மந்திரத்தை எழுதி அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஜெய் ஆனந்தம்.